Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா ஹைதராபாத்தில் நடந்திருந்தது. அதனோட இப்போ சென்னையில் நடந்திருந்தது. அந்த ஷெடியூலில் முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்த ஷெடியூலுக்காக ரஜினி சார் வந்து தூத்துக்குடி போக போகிறதாக தகவல் வந்திருக்குங்க. இன்றே பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வந்து தூத்துக்குடி போயிட்டு வரணும். அந்த படத்தோடைய ஒரு சின்ன போர்ஷன்ஸ், ஒரு சின்ன ஷெட்யூல் வந்து தூத்துக்குடியில் நாளையிலேருந்து நடக்க போகிறதாக சொல்கிறாங்க. தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான திரையரங்குக்கு உள்ளார அந்த படத்தோடைய காட்சிகள், ஒரு சில காட்சிகள் எடுக்க போகிறாங்க. அந்த வளாகத்தில் வந்து எடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய துறைமுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில முக்கிய காட்சிகள்லாம் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கு. கூலி படத்தோட ஷூட்டிங் ரொம்ப பரபரப்பாக நடந்துருக்கு. ஏன்னா இந்த வருஷம் கடைசிக்குள்ளே இந்த படத்தோட ஷூட்டிங் முடிச்சு தரதாக லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்காராம், வாக்குறுதி கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அடுத்த வருஷம் சம்மருக்கு கண்டிப்பாக அந்த படம் வந்துடணும் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் வந்து பிளான் போட்டுருக்காங்க. ரொம்ப பெருசாக பிளான் பண்ணிருக்காங்க. ஏன்னா அடுத்த வருஷம் ரஜினி சாருக்கு அவர் சினிமா பயணத்தை ஆரம்பிச்சு 50 வருஷம் கம்ப்ளீட் பண்றாரு. ஸோ 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் அடுத்த வருஷம் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக ஒரு திருவிழா மாரி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடணும். தேட்டரில் பேக் டு பேக் 2 படங்கள் ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் வந்து முடிவு பண்ணிருக்காங்க. ஒன்று கூலி, இன்னொன்று ஜெயிலர் செகண்ட் பார்ட், ரெண்டுமே அடுத்த வருஷம் கன்ஃபார்மாக வருது. சன் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. ரஜினி சாரோட திரைப்பயணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக அமையணும் இந்த 2 படமும் அப்படின்றதெல்லாம் முனைப்பு காட்டினுக்காங்க. ஸோ 50 வருஷம் கம்ப்ளீட் பண்ணும்போது அந்த வருஷத்தில் ஒரு பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுத்தாருன்னா, அது பேக் டு பேக் 2 படங்கள் சக்ஸஸ் கொடுத்தாருன்னா வேற லெவலில் இருக்க போகுது. ஸோ அதற்காக தான் லோகேஷ் கனகராஜ் அவர்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப உழைச்சிருக்காரு. நெல்சன் கிட்ட இப்பவே சொல்லிட்டாங்க, இந்த படம் முதல் பாகத்தை காட்டிலும் பெரிய சக்ஸஸ் பெறணும். இது வந்து ரஜினி சாருக்கு 50 வருஷம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான அது ஒரு பெரிய அவருடைய சினிமா கெரியருக்கு நம்ம தரக்கூடிய ஒரு மரியாதையாக அது இருக்கணும். அப்போ எந்த அளவுக்கு இருக்கணும்னு யோசிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் கிட்டையும் டிஏஜிங் டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, கோட்டு படத்தில் வந்து பண்ண மாதிரி சொதப்பிடாதீங்க. ஸோ நம்ம படத்தில் கொஞ்சம் பட்ஜெட் எகிர்னாலும் பரவாயில்ல, பட் ஆனால் அவுட்புட் பக்காவாக வரணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் பார்த்து பாருன்னு தோணுது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.